வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம முடவாட்டுக்கால் சூப் பண்ண போகிறோம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. எல்லா ஜாயிண்ட் பெயினுக்கும் இது ரொம்ப நல்லது. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம முடவாட்டுக்காலை நல்லா தோல் சீவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மிக்சி ஜார் எடுத்து சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயமும் போடலாம். அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சமாக ஆட் பண்ணணும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டால் போதும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணணும். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் சீரகம், அப்புறம் கொஞ்சம் மிளகு. அப்புறம் முடவாட்டுக்கால் கட் பண்ணி வச்சதை அதோடு ஆட் பண்ணிடணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்திங்கன்னா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் போட்டு எண்ணெயில் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சதை எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணுறோம். தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக உப்பு போடுங்க. சூப்புக்கு ஏற்ற மாதிரி உப்பு போடுங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அப்போ தான் அந்த கிழங்கோட எசன்ஸ் இறங்கும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் 15 நிமிஷமாவது நல்லா கொதிச்சா தான் அந்த கிழங்கோட எசன்ஸ் இறங்கும். நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா வடிகட்டுங்க. பிளாஸ்டிக் வடிகட்டியில் நம்ம எப்பயுமே வடிகட்டக்கூடாது. ஏன்னா அது நமக்கு நிறையா நோய் வர வைக்கும். அதனால நம்ம சில்வர் வடிகட்டியில் தான் எப்பயுமே வடிகட்டணும். சூப்பை நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் அதை ஒரு ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் மிளகு போட்டு எடுத்திங்கன்னா முடவாட்டுக்கால் சூப் ரெடி.